ஹாய், இன்றைக்கி நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு 4 டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே ஃபங்க்ஷன் போகிறதா இருந்தால் பட்டு சாரீ தான் நம்ம கட்டிட்டு போவோமே. அந்த பட்டு சாரீ வந்து நம்ம வீட்டிலேருந்து கட்டிட்டு போகும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஆனால் வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக வந்து ஒரு குழம்போட கரைப்பட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் பெருசாக தான் வீட்டுக்கு வரும்போது பெருசாக தெரியும். அங்கேருந்து பார்க்கும்போது கம்மியாக தானே பட்டிருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு வருவோம். அந்த மாதிரி பட்டுருந்துச்சுன்னா வீட்டுக்கு வந்தோடனே அந்த சாரியில் எந்த இடத்துல எண்ணெய் பட்டிருக்கோ அதே இடத்துல வந்து கொஞ்சம் நிறையவே முகத்துக்கு போடுற பவுட்ரு வந்து கொட்டிக்கோங்க. போட்டுட்டு கை வச்சு லைட்டாக அங்கங்கேயும் அழுத்தி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு காட்டன் துணி அது மேலே போட்டு அயன் பாக்ஸை நல்லா ஃபுல் ஹீட்டில் வச்சு அயன் பண்ணும். அயன் பண்ணும்போது துணி வந்து எதுவும் ஆகாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதுவும் ஆகாது. ஏன்னா நம்ம மேலே துணி போட்டிருக்கனால துணி வந்து பொசுங்கி போடுறதுக்கு சான்ஸே கிடையாது. இப்போ வந்து அந்த துணியை மேலே எடுத்துட்டு நல்லா வந்து அந்த துணி வச்சு அந்த பவுடர் எல்லாத்தையுமே நல்லா அழுத்தி வந்து தொடச்சிட்டிங்கன்னா அந்த துணியில் இருக்கிற எல்லா பவுடருமே வந்துடும். கூட வந்து அந்த எண்ணெய் கறை எதுவுமே இருந்த அடையாளமே தெரியாமல் போயிடும். இந்த டிப் வந்து ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற இஞ்சி இடிக்கிற கல் வந்து எப்பயுமே இஞ்சி பூண்டு இதெல்லாம் நம்ம இடிச்சுப்போம். அதில் இருக்கிற வந்து ஸ்மெல் வந்து இஞ்சி பூண்டோட ஸ்மெல் தான் அதிகமாக தெரியும். திடீர்னு நம்ம ஒரு பாயசத்துக்கு வெல்லம் ஏதாவது நம்ம இடிக்கணும்னா அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல் வந்து தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் நியூஸ் பேப்பர் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக பிச்சுக்கோங்க. பிச்சுட்டு இப்போ அது மேலே அதுக்குள்ளாடி போட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா இடிச்சுக்கோங்க. இடிக்கும் போது அந்த பேப்பரை வந்து கொஞ்சம் நல்லா சதஞ்சு கிடைக்கும். இப்போ வந்து அந்த பேப்பரை வந்து ஒரு சாப்பாடு நம்ம எப்படி பிசைவோமோ அதே மாதிரி வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சிட்டு அந்த பேப்பரை வந்து வெளியே எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா நார்மலாக அந்த கல்லை வந்து நீங்கள் எப்படி கழுவீங்களோ கழுவிட்டு காய வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த ஒரு இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லும் வராது. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற அயன் பாக்ஸ் வந்து நம்ம காலையில் நம்ம வந்து எங்கேயாவது வெளியே கிளம்பணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நம்ம அயன் பண்ணுவோம். அயன் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே டேபிள் மேலே வச்சுப்போம். இல்லைனா வந்து அயன் பாக்ஸோட ஸ்டாண்டில் நம்ம வந்து அயன் பண்ணுற ஸ்டாண்டில் வந்து நம்ம வச்சுட்டு நம்ம கிளம்பிடுவோம். நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது பசங்க வந்து ஒரு சில டைமில் வந்து நம்மளை தெரியாமலே அந்த ஒயர் வந்து ஏதாவது கீழே விழுந்துடும். பசங்க பிடிச்சி கீழே இழுத்துட்டாங்கன்னா அந்த ஒயர் அந்த அயன் பாக்ஸ் மொத்தமாக கீழே விழுந்துடும். அது வந்து நம்மளுக்கு சேஃப்டியாக கிடையாது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. நார்மலாக ஒரு பத்திரிக்கை எடுத்து நான் எந்த மாதிரி பேப்பரை கட் பண்ணணும் கட் பண்ணிவிட்டு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணி ரெண்டு சைடும் ஸ்டாப்லர் போட்டுட்டு இந்த ஒயரை மடித்து இதுக்குள்ளாடி வச்சுட்டு போனீங்கன்னா ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து அயன் பண்ணும்போது எடுத்துகிட்டு அயன் பண்ணி அதுக்குள்ளாடி நீங்கள் வச்சுக்கலாம். இந்த டிப்பும் வந்து ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும், அதுக்காக தான் இந்த டிப்பு. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காலையில் அவசரம் அவசரமாக நம்ம ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிற பேரில் நம்மளோட ப்ரைஸ்லெட்டாக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு வந்து வாட்சாக இருக்கட்டும், காலையில் வந்து நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கட்டும்போது என்னடா இது எத்தனை எத்தனை வாட்டி தான் நம்ம கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி யோசிச்சிருப்போம்ல. அந்த மாதிரி கட்டுறதுக்கு கஷ்டப்பட்டிங்கன்னா அந்த வாட்ச் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி பின்னை நான் எந்த இடத்துல போட்டனோ அதே இடத்துல போட்டுட்டு அந்த விரல் வச்சு அந்த சேஃப்டி பின்னை பிடிச்சிட்டு இப்போ நீங்கள் வாட்ச் வந்து ரொம்பவே ஈஸியாக கட்டி முடிச்சலாம். இதை வந்து நீங்கள் ப்ரைஸ்லெட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ்லெட் போடும்போதும் நம்ம வந்து யாரையாவது வந்து நம்ம வந்து கேட்க தேவையில்ல, நம்மளே போட்டுக்கலாம். இந்த டிப்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.